உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதை விட இன்பம் இல்லை. நபிமார்கள் உலகம் புறக்கணித்தது நபி நூஹை, ஆனால் நூஹோடு அல்லாஹ் இருந்தான். நபி தாவூதை உலகம் புறக்கணித்தது, அல்லாஹ் அவர்களோடு இருந்தான். நபி யூனுஸை உலகம் புறக்கணித்தது, அவர்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பை கேட்டார்கள், அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்தான். இப்ராஹீமை உலகம் புறக்கணித்தது, அல்லாஹ் அவர்களோடு இருந்தான். மூசாவை உலகம் புறக்கணித்தது, அல்லாஹ் அவர்களோடு இருந்தான். நபி அல்லாஹ்வின் தூதரையும் உலகம் புறக்கணித்தது, பெரும்பான்மை புறக்கணித்தது, அல்லாஹ் அவர்களோடு இருந்தான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அல்லாஹ்வின் தூதர் அதனால்தான் சொன்னார்கள், கவலை கொள்ளாதீர், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயை குறித்து சொன்னார்கள். போர்க்களத்தில் காணாமல் போய் கிடைத்த ஒரு குழந்தையை ஒரு தாய் தேடி வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அதை எடுத்து கொடுக்கும் போது அந்த தாய் அந்த குழந்தையை வாங்கி கட்டி அணைத்து அதற்கு உணவை கொடுக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள், இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா? அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய், தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் இந்த வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா? தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள்? அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன்.